அப்போ இருபத்தி எட்டாம் தேதி காலையில் கும்பம் பூரட்டாதிக்கு நம்ம வந்து வர்றோம். முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதிக்கு நான் வந்து கலந்துக்கலான் இருக்கிறேன். அங்கே வந்து கம்பல்சரி வந்து அன்னதானத்துக்கு பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஜெர்சி மாட்டை சுற்றி வந்துட்டு எனக்கு விஷக்கன்னிகா தோஷம் நீங்கவில்லை அப்படிங்கிறது சில விஷயங்களெல்லாம் மூஞ்சில் அடித்த மாதிரி என்னால் நேரில் சொல்கிறதுக்கு எனக்கு சங்கடமாக இருப்பதால் ஜெர்சி மாட்டுக்கு நீங்கள் உணவளிப்பது அப்படிங்கிறதும் பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்ததாக ஆகவே ஆகாது. தமிழ்நாட்டில் கோமடம் நடத்தும் அனைவருமே உதவி கேட்கிறார்கள். ஆனால் நான் யாரிடம் உதவி கேட்பதில்லை. அது வாய்ப்பு இல்லாதவங்க ஒரே நாளில் பதினோரு பசுமாடையும் சுற்றி வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, வரக்கூடிய கும்பம் பூரட்டாதி அதை பற்றி தான் நம்ம பேச இருக்கிறோம். வரக்கூடிய இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு கும்பம் பூரட்டாதி வருகிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சியாக இருக்கிறது. ஸோ இருபத்தி எட்டாம் தேதி கும்பம் பூரட்டாதி வர இருப்பது ஒரு மிக மிக ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா சனி பயிற்சியில் வரக்கூடிய கடைசி அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இப்போது சனி பகவான் போயிட்டுருக்கார். இப்போது சனி பகவான் கும்பம் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். அடுத்த முப்பது வருஷம் ஆகும் அவர் திரும்ப அவர் வந்து பூரட்டாய நட்சத்திரத்துக்கு வர்றதுக்கு. இதில் ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனம் பூரட்டாதிக்கு போக இருக்கிறார். கடுமையான கர்ம நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணித்து கொண்டிருப்பதால் கடந்த ஒரு வருடமாக பல இந்த பெண் சாபம் பெற்ற natchathiram, அதாவது rohini நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஏன்னா rohini க்கு இருபத்தி ரெண்டு பூரட்டாய natchathiram. அதே போல் பூரட்டாய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தவர்கள், பூரட்டாய natchathiram முடக்கானவர்கள், சூரியன் யாருக்கெல்லாம் சித்திரையில் நின்னதோ அவங்க எல்லாத்தையுமே பதம் பார்த்துட்டார். இப்போது மீனராசிக்கு மேலே ஏறப்போகிறார். உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ரிலீவ் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ இதில் வந்து கும்பம் பூரட்டாதிக்கு நம்ம கும்பம் பூரட்டாதியும் சனி பயிற்சிக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தான் நம்ம இதில் பார்க்க இருக்கிறோம். கும்பம் பூரட்டாதி ஒரு அருமையான நாள், இருபத்தி ஒன்பதாம் தேதி வர்றதுனால இருபத்தெட்டாம் தேதி நீங்கள் வந்து முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியில் வணக்கம் செலுத்துவது மிக மிக சிறப்பு. ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை வரை இருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி ammavasai. அப்போ இருபத்தி எட்டாம் தேதி காலையில் கும்பம் பூரட்டாதிக்கு நம்ம வந்து வர்றோம். முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதிக்கு நான் வந்து கலந்துக்கலான் இருக்கிறேன். அன்னைக்கு காலையில் அங்கே அன்னதானம் இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே பல பேர் வந்து முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதிக்கு போயிருக்கீங்க. இப்போது போகக்கூடியவர்களுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், கவனத்தில் வச்சுங்க. முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை சுற்றி கோமடம் எங்கும் இல்லை. ஏன்னா கோமடம் அங்கிருந்து நம்முடைய பன்னிரெண்டு கிலோமீட்டரில் நம்ம ரிஷப வாகனம் கோமடம் தான் இருக்கிறது. அங்கே தான் வந்து நீங்கள் கோமடத்துக்கு பூஜைக்கு வரணும். முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சில நபர்கள் வந்து கொஞ்சம் எங்ககிட்ட கொஞ்சம் பணம் கேட்டு வாங்கினாங்க, அன்னதானத்துக்குன்னு வாங்கினாங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு சில இஷ்யூஸ்லாம் சொல்லியிருந்தீங்க.
எந்த கோயில்லையுமே தமிழ்நாட்டில் நீங்கள் போகக்கூடிய எந்த கோயில்லையுமே நீங்கள் வந்து சகசரநாம பூஜைனா முதல்லயே கேட்டுக்குங்க எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்ட்டு. அதே போல் பணம் கொடுப்பதால் மட்டும்தான் உங்கள் தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து விருப்பப்பட்ட தொகையை அன்னதானத்தை கொடுக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், முத்துக்குமார சுவாமியில் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து அன்னதானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அன்னதானத்துக்கு வந்து ஐநூறுரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானது. ஏன்னா அதிகபட்ச பேர் நாங்கள் வர்றதுனால எல்லோரும் அவங்கவுங்க கொடுக்குறாங்க. மூணு முறை நீங்கள் தொடர்ந்து போகணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. ஐயா நீங்கள் வந்து ஒரு முறை எழுதியிருக்கீங்க, அவங்க வந்து மூணு முறை வர சொல்கிறாங்க, ஏன் நான் என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்னு. ஒரு முறை போனாலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து விடுவார் முத்துக்குமார சுவாமி. உங்கள் மனம் திருப்தியாக வேண்டும் என்றால் மூன்று முறை போங்க. மூணு முறை போகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையவே கிடையாது. ஒரு முறை போயிட்டு வந்தீங்கனாலே போதுமானது. முத்துக்குமார சுவாமி பெண் சாபம் நீக்குவதற்காகத்தான் அங்கே நீங்கள் போய் அவரை கையெடுத்து கும்பிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கனாலே போதும். அங்கே எதுவும் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் பூஜை பண்ணணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் போய் அங்கே போய் அவருக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போங்க. தேங்காய், வாழைப்பழம், பூவு இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் மாலை கொண்டே அவர்கிட்ட கொடுத்துட்டு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்து, அரை மணி நேரங்கிறது ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் அங்கே உட்காந்து மனமாற தியானம் செய்யுங்கள். உங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகள், எங்கள் முன்னோர்கள் பெண்களுக்கு செய்த துரோகங்களை எல்லாம் நீங்கள் வந்து மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் நம்ம இந்த ஜீவசமாதியை கொடுத்துருக்குறோம். என் குருநாதர் வந்து சொன்னதுனால நான் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் இந்த ஜீவசமாதி கொடுக்குறேன். இடையில வந்து ஒரு சிலர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணிலாம் கேட்டிருந்தீங்க, அங்கே வந்து கம்பல்சரி வந்து அன்னதானத்துக்கு பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கம்பல்சரின்னு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அன்னதானத்துக்கு எதாவது செய்யலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கிளம்பி வந்துடலாம். எதுவுமே கட்டாயம் கிடையாது. நான் எதையுமே கட்டாயமாக நீங்கள் அங்கே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, எல்லா கோயிலையும் அன்னதானம் பண்ண சொல்கிறோம். அன்னதானம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதுமானது. முத்துக்குமார சுவாமியை சுற்றி எங்கேயும் கோமடம் கிடையாது. நம்ம ரிஷப வாகனம் கோமடம் பல்லட ரோட்டில் இருக்குது. பல்லட ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா டொயோட்டா ஷோரூம் இருக்கும். டொயோட்டா ஷோரூம் தாண்டின உடனே திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் டொயோட்டா ஷோரூம் தாண்டின உடனே வெட்டுப்பட்டான் குட்டை அப்படிங்கிறது பஸ் ஸ்டாப்பு. அங்கே இறங்கி நேராக உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. முத்துக்குமார சுவாமி கோவில்லையே நம்ம ஒரு ஃப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். அதுலேயே வந்து நம்ம ஸ்கேனிங் வச்சுருக்கோம். அதுலேயே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுலேயே அட்ரஸ் போட்டிருக்கோம். எல்லாமே அதில் தெளிவாக பண்ணியிருக்கோம். நீங்கள் மேப் ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணிங்கனாலே அதை வந்து உங்களை கொண்டு வந்து லொக்கேஷனில் கொண்டு வந்து விட்டுறோம். அதனால் நீங்கள் எந்த இடத்துலையும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை எனக்கு ஸ்கேன்லாம் தெரியாதுங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, சேவூர்லேருந்து நேராக பஸ் ஏறினீங்கன்னா திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வந்துடலாம். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து பல்லடம் போகிற எந்த பஸ் ஏறினீங்கனாலும் வெட்டுப்பட்டான் குட்டை நிற்கும். அங்கே இறங்கி அப்படியே நேராக அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, எதுக்காலே ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையை ஒட்டி ஒரு சந்தை ஒன்று கீழே ஒன்று வரும். அதாவது நீங்கள் இறங்குறதுக்கு நேர் ஆப்போசிட்டில் திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் நீங்கள் பல்லடம் போகும்போது இறங்குனீங்கன்னா நேர் ஆப்போசிட்டு. இல்லை பல்லடத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா இறங்கினவுடனே அப்படியே திரும்பி நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா நேராக வந்து மேற்கே வந்து ஒரு வழி ஒன்று வரும். அந்த மேற்கே வர்ற வழியில் ஒரு ஐநூறு மீட்டர் வந்தீங்கன்னா போதும், நம்ம கோமடம் அங்கே இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே தெரியும். கோபூஜைக்கு நீங்கள் பதினோரு மாட்டுக்கு உணவளிப்பதாக இருந்தால் நீங்கள் இப்போ முன்னாடியே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதுக்கான நம்பரும் அதில் கொடுத்துருக்கோம். பதினோரு மாட்டுக்கான உணவு, இல்லை நீங்கள் எதாவது தவிடு வேறு ஏதாவது கொண்டக்கல்ல வேறு என்ன நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னாடியே சொல்லிடுங்க. கோபூஜை உங்களுக்கு தேவைப்பட்டால் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். கோபூஜை உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க. நீங்களே வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம வந்து எதையும் நம்ம வந்து வாங்கிட்டு உங்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு பண்ணுறதில்ல. தேவைப்படுவோருக்கு வாங்கி வச்சிட்றாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் வாங்கி வச்சுருங்க, இல்லை ஐயரை வாங்கிட்டு வந்துட சொல்லுங்கள், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துலையும் மக்களுக்கு வந்து பாதகம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு போகணுங்கிறது தான் என்னோடய ஆசை. இவங்க வந்து எல்லா பொருளும் அவங்களே வாங்கி பூஜை பண்ணுறாங்க, நான் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குமோ அதுக்கெல்லாம் நம்ம போகவே இல்லை. இந்த கோமடம் நடத்துவதே மக்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான். அதுக்காக தான் நம்ம இந்த கோமடத்தையே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக நாம் யாரிடமும் உதவி கேட்பதே கிடையாது. இது வரைக்கும் உதவி கேட்டு நான் வீடியோவே போட்டதில்லை. கோமடம் நடத்துவது அப்படிங்கிறதே இந்த பதினோரு பசுமாட்டுக்கு உணவளிக்க வேண்டும், பதினோரு பசுமாட்டை சுற்றி வர வேண்டும். மற்றவர்கள் பசுமாட்டை சுற்றி வர அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. திருப்பூரில் நம்ம நிறைய பேரை தேடி பார்த்தோம், நிறைய பேர்த்துக்கிட்ட போய் கேட்டோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி வர்றாங்க கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க அப்படின்னா மாடு செத்து போயிட்டா நீங்களா கொடுப்பீங்க அப்படின்னு நேருக்கு நேராக கேட்டவங்களாம் இருக்காங்க. பல இடத்துல அலைஞ்சிட்டு பல பேர்த்துக்கிட்ட கேட்டு அதன் பிறகு ஒரு நமக்கே ஒரு ஒரு மாதிரி ரொம்ப கில்ட்டி ஃபீல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போய் யார்ட்டையும் போய் கேட்கக்கூடாது. தெக்கலூர் பக்கத்தில் ஒரு கோமடத்தில் போய் கேட்டோம், அவங்களாம் நம்மளை மதிக்கவே இல்லை. அதே போல் ஒருத்தர் அனுமதிச்சார் ஆல்ரெடி, எங்கன்னா நம்ம பெருந்துறை போகிற வழியில் சரி ஓகே வந்து பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்கே போய் ஒரு அம்மா போய் மாட்டு முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்து அந்த மாடு அந்த அம்மாவை முட்டை அந்த அம்மா வீட்டுக்காரர் அங்கே போய் சண்டைக்கு போக பெரிய பிரச்சனையாகி இதுக்கு மேலே யாரும் உள்ளே வராதீங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம கோமடம் ஆரம்பித்ததின் நோக்கம் என்னென்னா, இது எங்கேயுமே நடக்க மாட்டேங்குது, சரி பரவாயில்ல நம்மளே பசுமாட்டுக்கு வந்து நாட்டு மாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாமே தூய நாட்டு மாடுகள் வைத்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் நாட்டு மாட்டை தான் சுற்றி வர போகிறீங்க. நீங்கள் வந்து ஜெர்சி மாட்டை சுற்றி வந்துட்டு எனக்கு விஷக்கன்னிகா தோஷம் நீங்கவில்லை அப்படிங்கிறது. பண்ணை கோழிக்கும் நாட்டு கோழிக்கும் உள்ள வித்தியாசம், ஜெர்சி மாடு அப்படிங்கிறது பண்ணைக்கோழி, நாட்டு மாடு வந்து நாட்டுக்கோழி. இவ்வளோதான் இதுக்கு எனக்கு உதாரணம் சொல்ல வருது. அப்போது நீங்கள் இந்த ரெண்டு கோழிக்கு உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இது. ஸோ இந்த ரெண்டு மாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது, ஜெர்சி மாட்டை சுற்றிட்டு விஷக்கன்னிகா தோஷம் நீங்களே, திருமணம் நடக்கலை, இல்லை எனக்கு திருமணத்தில் பிரச்சனை சால்வ் ஆகலை, என் கணவர் உயரவில்லை, மனைவி ஜாதகத்தில் கணவர் உயரத்துக்கு வரல அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட வந்து கேட்காதீங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஐயா எங்கள் வீடு எங்கள் ஊரில் மாடு இல்லைங்க, நான் போய் ஜெர்சி மாட்டை தாங்க சுற்றினேன், ஏங்க என் மாடு சுற்றினா தப்பாங்க, அப்படி தப்பாங்கன்னு நீங்கள் கேட்டுறீங்கன்னா நான் தப்பு இல்லைன்னு எப்படி பதில் சொல்கிறது? சில விஷயங்களெல்லாம் மூஞ்சில் அடித்த மாதிரி என்னால் நேரில் சொல்கிறதுக்கு எனக்கு சங்கடமாக இருப்பதால் நான் வந்து இதை வந்து வீடியோ வாயிலாக தெரிவிக்கிறேன்.
ஜெர்சி மாடுகளை சுற்றி வருவது விஷக்கன்னிகா தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகாது. ஜெர்சி மாட்டுக்கு நீங்கள் உணவளிப்பது அப்படிங்கிறதும் பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்ததாக ஆகவே ஆகாது. பசுமாடு என்பது நாட்டு பசுமாடு, ஜெர்சி மாடு என்பது உருவாக்கப்பட்டது. அது வேற ஒரு ஜீன், அது வந்து பசுமாடே அல்லாத ஒரு ஜீன். அது பசுமாடும் ப்ளஸ் வந்து வேற ஒரு ஜீனும் கலந்தது. அதுக்குள்ளே நம்ம உள்ளே போக வேண்டாம். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு நாட்டு மாடுகள் தான் சரியான விஷயம். அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட மாதம் மூன்று லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த கோமடத்தை நான் இயக்கி வருகிறேன். இதை வந்து முழுக்க முழுக்க என்னோடய ஃபீஸ்லேருந்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் மக்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்குறதுக்கு வாங்கின ஃபீஸில் இதை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாராவது ஒரு பத்து பேர் பூஜைக்கு வந்து நீங்கள் உணவுக்கு மாட்டுக்கு ஏதாவது உணவு கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் அதை நடத்தும். நம்ம வந்து அந்த இடத்துக்காக பணம் கொடுக்கணும். அதே போல் தீவனத்துக்கான பணம், மாட்டுக்கு தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை அதற்கான பணம், பசுந்தீவனம், இது எல்லாமே அதில் நடக்குது. அதை பார்த்துக்கிறவங்களுக்கான சம்பளம், கரண்ட்டு பில்லு, எனக்கு அத்தனையும் சேர்ந்து மாதம் எப்படி ஒரு மூன்று லட்சம் ரூபாய் செலவாகிறது. அந்த மூன்று லட்சம் ரூபாய் நான் யார்கிட்டையும் டொனேஷன் கொடுங்கன்னு குரூப்லேயோ வீடியோவிலையோ எனக்கு வந்து டொனேஷன் அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் கேட்கறதே இல்லை. தமிழ்நாட்டில் கோமடம் நடத்தும் அனைவருமே உதவி கேட்கிறார்கள். ஆனால் நான் யாரிடம் உதவி கேட்பதில்லை. காரணம் என்னவென்றால், இதை வந்து பல பேர் வந்து உதவி கேட்டு அதை போலியாக ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. நான் வந்து என்னோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதுக்கு வந்து பொதுமக்கள் ஆதரவு தர வேண்டும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல் பல பேர் எனக்கு நிறைய ஃபிசிக்கல் சப்போர்ட் நிறைய பண்ணுறீங்க. பல பேர் வந்து எனக்கு மென்டலி சப்போர்ட் பண்ணுறீங்க, ஃபிசிக்கல் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு சிலர் தீவனங்களுக்கெல்லாம் கூட உதவி நீங்களே வாலண்டியராக பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் மேலும் மேலும் எனக்கு ஆதரவு அளிக்கணும். நம்ம கோமடம் மிகப்பெரியதாக வளர வேண்டும். இந்த கோமடத்திலிருந்து நாம் வந்து இதுவரை கொண்டு வராத பல நல்ல விஷயங்களை இதற்கு மேலே கொண்டு வரப்போகிறோம். நாட்டு மாட்டு விபூதி புதிதாக தயாரிக்க இருக்கிறோம். இனிமேல் வந்து எல்லோருக்கும் நாட்டு மாட்டு விபூதி, தூய விபூதி இனிமேல் கிடைக்கும். நாட்டு மாட்டு கோமியம், நாட்டு மாட்டுலேருந்து வரட்டி, வரட்டியில் வந்து நம்ம சத்திக் சிம்பிளோட வரட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக எடுத்து இனிமேல் நம்ம வந்து சேல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது விஷயம். அதிலே வந்து பஞ்சகாவியம் இனிமேல் தயாரிக்க இருக்கிறோம். இப்போ தான் அதுக்கான விஷயங்களெல்லாம் செட் ஆகி வருது. நாட்டு மாட்டு நெய் ரெடி பண்ணுறோம். கொஞ்சம் ரெடி பண்ணோம், அதுக்கப்புறம் நம்மளால் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ மீண்டும் வந்து அதெல்லாம் கண்டினியூ பண்ணி இந்த பொருட்களை எல்லாம் நாம் தயாரித்து எதிர்காலத்தில் இந்த நாட்டு மாட்டு விபூதி ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இன்றைக்கி வரக்கூடிய விபூதிகள் எல்லாம் கெமிக்கல் கலந்ததாகவே இருக்கிறது. அதனால் நாட்டு மாட்டு தூய விபூதி நம்மிடம் இனிமேல் கிடைக்கும். இப்போ தான் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். இனிமேல் ரெகுலராகவே கிடைக்கும். அதோடைய விலை, அதோடைய எப்படி பேக்கிங்கு, இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு பின்னர் அறிவிக்கிறேன். பல கோவில்களில் இந்த பசுக்கள் இருந்தாலும் அதை சுற்றி வருவதற்கு யாரும் அனுமதிப்பதில்லை. ஆனால் அந்த மாதிரி சுற்றி வர்றதுனால பசுக்களுக்கு எதுவும் ஆகிவிடாது. உங்கள் ஊர் பக்கத்தில் யாராவது கேட்டாங்கன்னா கூட நீங்கள் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இருபத்தி மூணு மாடுகளும் பதிமூன்று கன்றுக்குட்டிகள் மொத்தம் முப்பத்தி ஐந்து உயிர்களை வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். இது எதுவுமே இது வரைக்கும் ஆனதில்லை. எந்த மாடும் இறந்து போகலை, எந்த மாட்டுக்கும் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகலை. அதனால் உங்கள் ஊர் பக்கத்தில் உங்களுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருந்தால் தயவுசெய்து நீங்கள் பொதுமக்களுக்கு வழங்குங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் வாய்ப்பு இல்லை. இப்போ பதினோரு நாளைக்கு பதினோரு பசுமாடு சுத்த சொல்லியிருப்போம். அது வாய்ப்பு இல்லாதவங்க ஒரே நாளில் பதினோரு பசுமாடையும் சுற்றி வந்து ஒரு கோபூஜை செய்து கொள்ளுங்கள். ஸோ இந்த கோபூஜை செய்து கொள்வது எல்லாமே நம்ம ரொம்ப நார்மலாக தான் கட்டணம் வசூலிக்கிறோம். யாருக்கிட்டேயும் நம்ம தேவையில்லாத எந்த கட்டணமும் வசூலிப்பதில்லை. இது ஒரு நற்செய்தி என்னவென்றால், இந்த கும்பம் பூரட்டாதியிலிருந்து நீங்கள் யாரெல்லாம் நம்ம கோமடத்திற்கு நீங்கள் பொருள் வாங்கி கொடுக்குறீங்களோ அல்லது வேறு ஏதேனும் நீங்கள் வந்து டொனேஷன் பண்ணுறீங்களோ, இதுக்கு வந்து எயிட்டி ஜி விதிவிலக்கு உண்டு. நீங்கள் வந்து இப்போ ஒரு மூட்டை நெல் தவிடு போடுறீங்க, இல்லை ஒரு மூட்டை ஒரு பத்து மூட்டை தவிடு வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு மூணு மூட்டை தவிடு வாங்கி கொடுக்குறீங்க, என்ன வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் வந்து எயிட்டி ஜி ரிசிப்ட் வாங்கிக்கிங்க. அவங்க திவ்யா நம்பருக்கே கேட்டிங்கன்னா அவங்களே உங்கள் நம்பருக்கு எயிட்டி ஜி ரிசிப்ட் போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு இமேஜாக வந்து சென்ட் பண்ணிடுறோம். நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம், இல்லை தேவைப்பட்டால் கொரியரில் கூட வாங்கிக்கலாம். உங்கள் முகவரியோடு சேர்த்து அனுப்புனீங்கன்னா அதை வந்து கொரியரவே உங்களுக்கு பண்ணி வச்சிட்றோம். நீங்கள் வந்து நாளைக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது தாராளமாக இதை வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து தம்பிரான் குடில் அறக்கட்டளை அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் பணம் அனுப்பணும். பணம் அனுப்பிச்சிட்டு நீங்கள் வந்து எயிட்டி ஜி ரிசிப்ட்டு வாங்கிக்கலாம். கையில் பணம் கொடுக்குறவங்க கையில் பணம் கொடுத்து அங்கேயே ரிசிப்ட் போட்டு வாங்கிக்கிங்க. ரிசிப்ட் போடாமல் எந்த பணத்தையும் நீங்கள் கையில் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அங்கே யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரிசிப்ட் போட்ட பிறகு நீங்கள் வந்து இப்போ பணம் கொடுங்க. ஏன்னா எல்லாம் சரியாக நடக்க வேண்டும், நானும் அனைத்தையும் சரியாக கவனிக்க வேண்டும், அதான் விஷயம். அதனால் எல்லாமே சரியாக போயிடணும். மக்கள் வந்து இதுக்கு வந்து பாதிக்கு பாதி வந்து கிளைம் பண்ணிக்கலாம். பத்தாயிரரூபா கொடுத்தா ஐயாயிரரூபா வந்து கிளைம் பண்ணிக்கலாம் எயிட்டிஜியில். அதுதான் எயிட்டிஜி விதிவிலக்கு உண்டு. நீங்கள் வேறு ஏதேனும் யாராவது நல்லுள்ளங்கள் கோமாதாவுக்காக ஏதாவது டொனேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளுங்கள். எயிட்டிஜி ரிசிப்டோட உங்களுக்கு நாங்கள் அதை ரிசிப்ட் அனுப்பிச்சி வைக்கிறோம். நீங்கள் கோமாதா அருள் பெற்று, முத்துக்குமார சுவாமி அருள் பெற்று மேலும் மேலும் பல்லாண்டு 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 வாழ்ந்து மகிழ்வோடு இருக்க வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.